மக்களவை தேர்தலை தொடர்ந்து உள்ளாட்சி தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டப்பேரவை தேர்தல் வரவுள்ளதால் தற்போதே கட்சியை வலுப்படுத்துவதற்கு திமுக மிகப்பெரிய திட்டம் தீட்டி அதற்கு உண்டான வேலைகளை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவை பொறுத்தவரை பெரும்பாலும் அமைச்சர்கள் மற்றும் முக்கிய புள்ளிகள் மற்றும் எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளர்களாக இருந்து வருகிறார்கள். இதனால் உதயநிதி ஸ்டாலினின் நம்பிக்கைக்குரிய இளைஞரணி மாவட்ட செயலாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையிலும் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர்கள் பதவி கொடுக்கும் வகையிலும் மாவட்டங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க திமுக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு திமுக பல நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் எனவும் பல மாவட்ட செயலாளர்களை நீக்கிவிட்டு புதிய மாவட்ட செயலாளர்களை உண்டாக்கும் எனவும் தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.